சுட்டும் விழி சுடரே, என் இதயம் சுடரே, என் இதயம் பத்திக் கொண்டதே. ஓ, சட்டப்பையும் உன் பாதம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பத்திக் கொண்டதே.
சாதனா, ஆட்டம்லாம் ஒரு மாதிரி பேத்தனமா இருக்கு. கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா. ஆஸ்பத்திரி தான் சேர்க்கணும்னு நினைக்கேன். வா, எத்தாவளம் பழக்கம் வாரு. கீழடியா, கீழ்பாக்கம். கீழ்பாக்கம் ஆஸ்பத்திரி தான் கொண்டு சேர்க்கட்டி இருக்கும்னு நினைக்கேன். ரொம்ப முத்ததுக்கு முன்ன சின்னத்துரையை கூட்டிட்டு போய் பார்க்க சொல்லு. ஆமா, பிறகு பைத்தியம் பிடிச்சு ரோட்ல நின்னு, ஏய், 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 காதல் படம் பரத்து மாதிரி நீ இன்ஸ்டாகிராம் சாதனா மாதிரி ஆயிராத. ஆமா, வ, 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 வான்னு. ரெண்டு பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு இப்படி கிறுக்கு பிடிச்சிட்டா உனக்கு நான் என்னத்த செய்ய?
என் விழி, என் விழி, என் விழி.